நாடு நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடைங்கடா.
நாடு நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடைங்கடா. இடியடா இடியடா என்று நாம் புலியடா, இனிமேல் நாம் தானடா. தடைகளை உடையடா, சரித்திரம் படையடா, தருகிட தீ தானடா. நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடைங்கடா.
சந்திரபிரபா ஜெயபால் அவர்கள் உங்கள் எதிரே வாக்கு சேகரித்துக் கொண்டு வருகிறார். உங்கள் பொன்னான வாக்கு.
பூமி பந்தினை புரட்டி போடடா, உரிமை வெல்லவே ஒன்று கூடடா. புழுக்கள் அல்ல நாம் புலிகள் என்றுதான் எரிமலை தாண்டவம் ஆடடா. தாய் தேசம் நாம் ஆடவே தடுப்பவன் உலகினில் யாரடா? செங்காந்தள் மண்ணில் இடும் சேனைகள் நாம் என கூடடா. நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடைங்கடா.
எதிர்கால சந்ததியினர் பாதுகாப்போடும் ஆரோக்கியத்தோடும் வாழ போராடும் மக்கள் போராளி
ஆண்ட தமிழினம் மீண்டு வருதடா, அண்டம் அதிரவே நின்று மொழியடா. மடைய கூட்டத்தின் இடுப்பை முறியடா, மானமும் வீரமும் நம் விடியடா. ஏரோட்டும் விவசாயிகள் இல்லையே மானுடம் இல்லடா. எல்லோரும் நாம் தமிழராய் எழுதுவோம் உரங்கடி சொல்லடா. நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா. பூமி நமதடா, சாமி நமதடா, புரட்சி மலர அடிமை விலங்கை அடித்து உடைங்கடா.
சவுண்ட் வரல, வண்டி முன்னாடி இருக்கு.
மைக் சின்னம் இந்திய பாராளுமன்றத்தில் ஓங்கி ஒலிக்க போகுது. தமிழர்கள் அனைவரும் சின்னம் இந்த மைக் சின்னம். உலக தமிழர்களின் ஒப்பற்ற சின்னம் இந்த மைக் சின்னம்.
மைக் சின்னப்பா.
படித்த என் இளைய தலைமுறை தம்பி தங்கைகளின் சின்னம் இந்த மைக் சின்னம். ஏணி உடையணும் மருத்துவர் அவர்களுக்கு தமிழரின் தன்மான சின்னமா இந்த அதிமுக காரன் 25 வருஷமா ஆண்டு.
சின்னப்பா.
அக்கா, இயற்கை விவசாயம் இன்னைக்கு உணவெல்லாம் நஞ்சாய் போச்சு, மண்ணு மலராயிருச்சு. இதெல்லாம் உங்க பிள்ளைகள் வரும். மண்ணை மீட்கிறோம், உணவளத்தை மீட்கிறோம், நீர் வளத்தை பெருக்கிறோம்.
மைக் சின்னப்பா.
இயற்கை விவசாயத்தை ஆதரித்து என் அன்பான மக்களை நோய் நொடி இல்லாம இந்த மாதிரி குரலை பேச
முதல்ல சொல்லிட்டாங்க, பூரா கொடுத்துட்டாங்க.
வேட்பாளர் மக்களின் மருத்துவர் அக்கா சந்திரபிரபா MBBS MD அவர்களுக்கு தமிழரின் தன்மான சின்னமான இந்த மைக் சின்னத்தில் வாக்களிக்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நமது சின்னம் மைக் சின்னம்.
இஞ்சி 10 ரூபா.
வாங்க வாங்க.
சதாமே.
சந்திரபிரபா அவர்களுக்கு ஜாகிரி ஜமாத்தின் சார்பாக
மிக்க நன்றி, மிக்க மகிழ்ச்சி.
நீங்க பேசுங்க. நாங்கள் ரெண்டு பேரும் பேசுங்க, பிரச்சனை இல்லை.
என் இனிய இஸ்லாமிய உறவுகளுக்கு என் மனமார்ந்த நன்றி. அமோகமான வரவேற்பு மறக்க மாட்டேன். நான் நாம் தமிழர் கட்சியின் நாடாளுமன்ற வேட்பாளர் பேராசிரியர் டாக்டர் சந்திரபிரபா. மத நல்லிணக்கம் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஊர் தான் இந்த உலகத்துக்கே எக்ஸாம்பிளா இருந்திருக்கு. என் மூதாதையர்கள் பிறந்த ஊர், அவர்கள் எனக்கு சொன்ன கதைகள்ல இருந்து நான் கேள்விப்பட்டது. அப்படி இருக்கிற பொழுது எந்த அரசியல் வாதியோ அல்லது எந்த அரசியல் கட்சியோ மத நல்லிணக்கத்தை பேணுகின்றதோ அதுதான் மக்களுடைய நல்லாட்சிக்கு ஒரு முக்கியமான உதாரணமாக இருக்கிறது. எத்தனையோ பிரச்சனைகள் நம்ம தொகுதிகளில் இருக்கு. நீர் வறட்சி இருக்கு, பிள்ளைகளுடைய கல்வித்தரம், சாலைகள், இப்படி பல பிரச்சனைகள் இருக்கு. தேசிய அளவிலேயும் நான் சொல்றது நீட் பிரச்சனை, CAA, நம்ம மத நல்லிணக்கத்தை கெடுக்கிற மாதிரி வந்திருக்கிற இந்த CAA, இது அனைத்திற்கும் குரல் கொடுக்கிற விதமாக நான் பணியாற்றுவேன் என்று நான் உங்களுக்கு வழங்குகிற வாக்குறுதி அல்ல, அது சத்தியம். இறைவனின் இந்த இடத்துல நின்று நான் அதை சொல்றேன். கண்டிப்பாக அதற்காக நான் பாடுபடுவேன். உங்களுடைய நல்ல ஆதரவு எனக்கு கண்டிப்பா கிடைக்கும். அதற்காக தான் உங்ககிட்ட வந்திருக்கேன். உங்க நல்ல ஆதரவு கண்டிப்பா.
நன்றிங்கய்யா. நீங்கள் எல்லாம் சகோதர உறவோட இந்த தடவை நீங்கள் வந்து மைக் செட்டு போட்டு பண்ணோம் எல்லாரும் ரொம்ப நன்றி.
அவர் என் பேரன் தான். அவர் மகமுள்ள பேரன்.
ஆஹா, சொல்லவே இல்லையா?
நாங்கள் பின்னாடிக்காரன் ஒருத்தன் சூரியக்காரன்.
ஆமா, உறவுகள் தான்.
உறவு தமிழ்நாட்டை பொறுத்தவரை இல்லை, தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழ் பண்போடு வாழ்கிறான்.
நம்ம பகுதிகளை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது.
உறவுக்கு சம்மந்தம் கிடையாது. சம்பந்தம் இல்லை, அதாவது சம்பந்தம் பண்ணாத ஒரு உறவு தான் தமிழ் பண்போடு வாழ்கிற எல்லாருமே. நாங்கள் வந்து இந்து முஸ்லீம் தான், இந்துவுடைய கலாச்சாரம் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் இஸ்லாமுடைய மார்க்கத்தில் வாழ்கிறோம். கலாச்சாரம் தமிழ் கலாச்சாரம், அவ்வளோதான்.
அதான் அண்ணன் சொல்றாரு, எங்கள்கிட்ட இருந்து மாறி போனதாடா அண்ணன் தம்பி தாடா, நேற்று நாங்க இதான் வாழ்றோம்.
அது வேற மாதிரி ஒரு விதைய விதைக்க பாக்குறாங்க. அதை முறியடிக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு
அது பிஜேபி அது
அது இப்போ நான் இன்னொன்று சொல்கிறேன், இது நம்மளாம் சேர்ந்து இருந்து அவர்களை முறியடிக்க வேண்டும்.
தமிழர்களா.
நான் என்னுடைய கருத்து,
அதுதான்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
நம்மளாம் சேர்ந்து இருந்து அவர்களை முறியடிக்க வேண்டும். ஆமாம், நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நம்மளை பூரா நசுக்கிறான். எங்கே வடநாட்டு என்ன நடக்குது? மணிப்பூர் போனார் அந்த மோடி, இவர் போயிருக்காரா? தமிழ்நாட்டுக்கு அவங்க கூட வர்றாரு, எதுக்கு வர்றாரு? என்னமோ போங்க, ஆண்டவன் எல்லாம் அவர் ஆண்டவன் ஆசீர்வதிக்கான்.
சரி சரிங்க, போயிட்டு வாங்க. ரொம்ப நன்றி, நன்றி, நன்றி. போயிட்டு வாங்க.
சந்திச்சதுல மகிழ்ச்சி. போயிட்டு வரேன்.